திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் 10. சிவபெருமானையும் அவரது திருக்கோயிலை சார்ந்து வாழும் அவரை தொழும் பெண்களே, பாதாளம் ஏழுக்கும் கீழே சொற்களை கடந்த எல்லையில் உள்ளன இறைவனின் திருவடி மலர்கள். மேலும் அவரது திருமுடி மலர்கள் நிறைய சூடி எல்லா பொருட்களுக்கும் கீழ்பட, அதாவது ஆதாரமாய் மேற்பட்டுள்ளது. அவர் உமையம்மையை ஒரு பாகத்தில் உடையவர். அதனால் ஒரே திருமேனி உடையவர் அல்லல். அவர் மறைகளுக்கு முதல்வர். விண்ணகத்தவர்க்கும் மண்ணகத்தவர்க்கும் அளவிறந்த காலமாக எந்தெந்த முறையில் பரவி புகழ்ந்தாலும் வரையறுத்து புகழ முடியாத உயிர் துணைவன். தொண்டர்கள் உள்ளத்தில் உறைபவர். அவர் ஊர் யாது? அவர் பெயர் யாது? அவர் உறவினர் யார்? அவர் அயலார் யார்? அவரை பாடும் தன்மை எப்படி கூறுவீர்களாக என்று வைகறையில் மகளிரிடையே நடக்கும் உரையாடல் போல் அமைந்த பாடல். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினம் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார். ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் மூலமும் தெளிவுரையும் மெயின் வீடியோவில் உள்ளது. இத்திரையோரம் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.